வணக்கமுங்க. 1500 செவ்வாழை கன்று நட்டிருந்தோமுங்க. அப்படியே சைவ சைவ தாரில் வெட்டி முடிஞ்சாச்சுங்க. கடைசி வெட்டுக்கு வந்துருச்சுங்க. உங்கள் சேனல் பார்த்தோம். சரி, நாம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தார் கொண்டுட்டு வரலாம்னு கார்லேயே ஒரு 9 வாழைத்தார் செவ்வாழைத்தார் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம சேனல் பார்த்தோம்னு சொல்லிங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இலவாழைங்க, இலவாழை சாகுபடி பண்ணியிருக்கிறோமுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மீண்டும் வந்து செவ்வாழையை வந்து சாகுபடி பண்ணுறதாகவும் சொல்லி சொன்னாங்க. நீங்களும் வாழை சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தானுங்க. வாழை சாகுபடி பண்ணி பூம்பழம், ரஸ்தாளி, இந்த மாதிரி தேன் வாழை, செவ்வாழை, இந்த மாதிரி எது சாகுபடி பண்ணியிருந்தாலும் விற்பனை கொண்டு வரலாமுங்க. நீங்கள் ஒரு வியாபாரியாவோ ஒரு விசேஷத்துக்கு தேவைப்பட்டாலோ வாழைத்தார் தேவைப்பட்டாலோ நீங்கள் வாங்க வரலாமுங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டமுங்க, சிவகிரியிலிங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாழைத்தார் சந்தை நடக்குதுங்க. வாழைத்தார் விற்பனைக்காக கொண்டு வர விவசாயிகள்லாம் சுமார் 7 to 8 மணியில் கொண்டாந்துருவாங்க. வாங்க வர வியாபாரிகளாக தயாராக இருப்பாங்க. ஒரு 9:30 மணிக்கு மேலே போய் நேரடியாகவே சந்தித்து வாங்கிடுவாங்க. இங்கே கிலோ கணக்கு இல்லைங்க, தார் கணக்கு தானுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.